Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ என்னை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா? அதனால்தான் இப்போது உன் கண் முன்னே தோன்றினேன். இப்போதாவது புரிந்து கொள், நீ உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் என்னை அழைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. என்னை உன் மனதில் நினைத்தால் போதும், நான் ஓடோடி வந்து உன் கஷ்டத்திற்கு உரிய தீர்வு அளிப்பேன். உனக்கு ஏதாவது கஷ்டமோ பிரச்சனையோ ஏற்படும் போது எங்கே நம் அம்மா நமக்கு தீர்வு அளிப்பேன் என்றாரே, நாம் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம், அவர் காணவில்லையே என்று என்னை தேடாதே. நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உனக்கான தீர்வை யார் மூலமாவது நிச்சயம் அனுப்பி வைப்பேன். நீ குழப்பத்தில் இருக்கும்போது உனக்கான என் ஆறுதல் வார்த்தைகளை உன் செவிகளில் சேர்த்து விடுவேன். நீ ஒருபோதும் பயப்படாதே. நீ படிக்கும் பிள்ளையாக இருந்தால் நான் உன்னுடனே உன் தேர்வறைக்கு வந்து நீ படித்த யாவையும் நினைவுபடுத்தி தேர்வு எழுத உதவி செய்வேன். நீ நிச்சயம் தேர்ச்சி அடைவாய். நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட மாதிரி கனவு கண்ட வேலையை அமைத்து தரப்போகிறேன். நீ செய்யும் வேலையில் உண்மையாயிருக்கின்றாய் என்றால் உனக்கு பதவி உயர்வும் வருமான உயர்வும் கிடைக்கும்படி செய்வேன். உன் உடல் நலத்திற்கு எந்த ஒரு குறையும் வராது. அப்படியே ஏதாவது ஏற்பட்டாலும் என் சக்தியினை கொண்டு அதை சரி செய்வேன். உன்னையும் உன் குடும்பத்தில் உள்ளோரையும் மனமகிழச் செய்ய போகிறேன். உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவு பெற போகிறது. என் குழந்தையே, இவை அனைத்தும் நடக்க வேண்டும் என்றால் நீ உன்னை என்னிடத்தில் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையை மட்டும் வை. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடத்தில் சேர்ப்பேன். எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டதால் நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் அமைதியாக இருந்து விடாதே. நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெற நீயும் முயற்சி செய்ய வேண்டும். நான் உன்னுடனே இருப்பேன், பயப்படாதே. நீ நினைத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். கவலையை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு தங்கமே. உன்னை வெற்றி பெற செய்வது உன் அன்னையின் பொறுப்பு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும்.
என் பிள்ளையே, பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் என்ன செய்ய போகிறோம் என்று கலங்குகிறாய். நம் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. ஏன் இப்படி நடக்கிறது என்று புரியாமல் கவலை கொள்கிறாய், பயப்படுகிறாய். துன்பத்தில் இருக்கும் பொழுது பயந்து கண்களை மூடிக்கொண்டு ஒடுங்குகிறாய். தோற்று போகாதே, தைரியமாக எழுந்து நின்று உற்றுப்பார். அதை எதிர்கொள்ளும் வழிகள் புலப்படும். முதலில் ஒன்றை புரிந்து கொள், மற்றவர்கள் போல் நமக்கு நடக்கவில்லையே என்று நினைக்காதே. உனக்கானது நிச்சயம் நடக்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையை வாழ நீ நீயாக இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பில்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன்னருகில் நான் இருக்கின்றேன். வழியில் வெற்றி தோல்வி, வலி ஏமாற்றம் என்பது அனைவரின் வாழ்க்கையில் வருவதுதான். மனதில் எண்ணங்களை கூர்ந்து கவனி. சரி எது தவறு எது என்று தீர்க்கமாக முடிவெடுத்து செயல்படு. வாழ்க்கையில் சந்திக்கும் மகிழ்ச்சி துன்பம் இரண்டையும் சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனது எப்பொழுதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். தோற்றதில் நீ கற்ற பாடம் வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்ல உதவும். வாழ்க்கை வாழ்வதற்கே நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னிடமே வந்து சேரும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் இன்று முதல் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உன் சந்தோஷம் பல மடங்காக பெருகப் போகிறது. மங்களகரமான நிகழ்வுகளாலும் மாவிலை தோரணங்களாலும் உன் வீடு களை கட்டப் போகிறது. உன் உற்றார் உறவினர் நண்பர்கள் என அனைவருடனும் உன் சந்தோஷத்தை பகிரப் போகிறாய். உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வகையில் அதற்கான பதிலை நீயே உணர்வாய். சந்தோஷமாக இரு, அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் அது நிலைத்து நிற்கக்கூடிய மன நிறைவோடு கிடைக்கும். அனைவரும் வியக்கத்தக்க வகையில் சரியான நேரத்தில் கிடைக்கும். இதோ உனக்கான கால நேரம் ஒன்று கூடிவிட்டது. நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள்.
பல முறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்திருக்கின்றேன். இப்போது கூட உன் கோரிக்கைகளை நிறைவேற்ற உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் உள்ள பயத்தையும் குழப்பங்களையும் தூக்கி எறிந்து விடு. அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு அமைதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து தருவதுதான் என் கடமை. இன்று முதலே அதற்கான வழிமுறைகளையும் நான் செய்ய தொடங்கிவிட்டேன். இனி உன் வாழ்வில் சந்தோஷங்கள் பெருகும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சர்வ மங்களமாய் வாழத்தான் போகிறாய். உன் மனம் மகிழும் செய்திகளை இனி தினம்தோறும் கேட்பாய். என் குழந்தையே, இனி நீயே நினைத்து பார்க்காத பல நல்ல விஷயங்கள் உன் கண்முன்னே நிகழும். உன் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட உன் அம்மா எதையும் செய்து தருவேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களைகட்டப் போகிறது. இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. இன்று முதல் உன் வாழ்வில் ஏற்பட போகும் அத்தனை மாற்றங்களையும் பார்த்து பிரமிக்க போகிறாய். இந்த நொடி முதல் எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு தங்கமே. மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும். என் பிள்ளையே, நீ என்னிடம் கேட்பது நான் இங்கு பல்வேறு மன உளைச்சல்களிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏன் அம்மா, நீ ஏன் என்னை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லையே என்று என்னை நோக்கி கேட்பதும், நான் பதில் சொல்லாமல் இருப்பதாக நினைத்து நீ தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை அறியும் முன்பே நான் உன்னை அறிந்தவள். நீ உன் தாயின் கர்ப்பத்திற்கு உருவாவதற்கு முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூப்பதற்கு முந்தியவள். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே போல் முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதன் முதலாக என்னால் படைக்கப்பட்டது பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனி வரும் பிறவியையும் நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரமோ சிலையோ அல்ல என்று முழு சரித்திரத்திலிருந்து பேசாமல் போனாலும் சர்வ நிச்சயமாக சர்வ இடங்களிலும் உனக்காக நான் உலாவிக் கொண்டுதான் இருப்பேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே.
உலகை காக்கின்ற பிராணவாயும் நான் தான். உன் மனதை சற்று தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை நான் அனுமதித்திருந்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. ஆனால் இனி நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நான் உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை தேற்றுகிறேன். ஆனாலும் மாயத்திரை என்னிடமிருந்து உன்னை மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தை காண சகிக்காமல் நானும் தவித்து போகிறேன். ஆனால் நீயோ என்னையும் என் வாக்குகளையும் சர்வ சாதாரணமாய் நினைத்து கொண்டிருக்கிறாய். தினமும் ஒரு வாக்குறுதி தருகிறீர்கள், எல்லாம் சரியாகவில்லையே என்று என்னிடமே பிதற்றவும் செய்கிறார்கள். என் சக்திகளை நான் உணர்த்தும் காலம் வந்துவிட்டது. என் வாக்கு சத்திய வாக்கு என நிரூபிக்கப்பட போகிறது. இனி உன் வாழ்க்கையில் என் வாக்கு பொய்க்காது. ஆதி முதல் இன்று வரை நான் உனக்கு அளித்த வாக்கு நினைவுபடுத்திக்கொள். இனி ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. கண்கூடாக பலிப்பதை பார்க்க போகிறாய். நல்லதே நினைக்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்றும் உனக்கு உன் தாய் துணை நிற்பேன். நம்பிக்கையோடு காத்திரு குழந்தையே, உனக்கான காலம் நிச்சயம் வரும். நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறுவாய். உனக்கானதை உன்னிடமே சர்வ நிச்சயமாய் நான் சேர்ப்பேன். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி, Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.